ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ குரவே நமஹ. இந்த பதிவுல நம்ம கன்னி ராசியினுடைய சனி பெயர்ச்சி பலனை பார்க்க போறோம். இப்ப கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் 7ஆம் இடத்தில் வர இருக்கிறார். கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டக சனியாக இருக்கிறார். இது நாள் வரை பொருளாதார தடைகளையும் பொருளாதாரத்தில் சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் தற்போது 7ஆம் இடத்திற்கு வந்து ராசி, அதாவது கன்னி ராசியை பார்க்க இருக்கிறார். இது எந்த அளவுக்கு நன்மையும் மேன்மையை தரும்? இப்ப கன்னி ராசிக்கு நன்மை தருமா அப்படின்ற ஒரு கேள்வி கன்னி ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் இந்த கேள்விகள் இருக்கும். பொதுவா இந்த ராசி பலன் என்பது ஒரு பொது பலன்களே ஆகும். இது முழுக்க முழுக்க எல்லாருக்கும் இது வந்து சரியான முறையில பலன் தருமா அப்படின்றது கொஸ்டின் மார்க். சில பேருக்கு தரும், சில பேருக்கு தராது. சரிங்களா? அடுத்தது, இந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அடிக்கடி கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த 3 ஆண்டுகளுக்கு. ஏன் அப்படின்னாக்கா, இது நாள் வரை உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போது 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக இயக்கம் தர இருக்கிறார். அது ஒரு வகையில குருவோட வீடா இருந்தாலும் குரு பகவான் இந்த ராசிக்கு 4க்கும் 7க்கும் உடையவராக இருக்கிறார். இந்த ராசிக்கு அவர் வந்து உங்களுக்கு வந்து அவரோட வீட்டுல இருக்கும்போது, கேந்திர ஸ்தானத்துல இருக்கும்போது ஒரு வகையில நன்மையையும் சில சிக்கல்களையும் மாறி மாறி கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த சனி பகவானுக்கு உண்டு. ஆக இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சினால் இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். சரி, இப்ப ராசி பலன்களை பத்தி பார்த்துருவோம். அதாவது இப்ப இதுவரையிலும் சனி பெயர்ச்சியினுடைய அந்த 6, 7 பத்தி பேசிட்டோம். இப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துருவோம். பொதுவான ஒரு அமைப்பு, இந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, குடும்பத்தில் அமைதியையும் ஒரு விதமான ஸ்திரத்தன்மையோட கவனமுடன் கையாளுவது வேண்டும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறியோர்கள் முதல் பெரியோர்கள் வரை இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுதான். இப்ப இந்த ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்ப இந்த அமைப்பு எப்படி இருக்கும்? 4ஆம் இடத்தை பார்த்த உடனே சுகஸ்தானம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானம், தகப்பன் ஸ்தானம், பூர்வீக சொத்து, இதுல வரக்கூடிய சிக்கல்கள். ராசியை பார்க்கிறார். ஒரு விதத்துல மந்தத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இந்த ராசிக்காரர்கள் பெறுவார்கள். அதனாலதான் எந்த ஒரு விஷயத்துல இருந்தாலும், எந்த ஒரு இதுவாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பொறுமையுடன் நிதானமுடன் அதை நடத்தி முடிக்க இந்த சனி பயிற்சியில் நீங்க கத்துக்கணும். அப்படி கத்துண்டாதான் உங்களுக்கு வந்து நல்ல மேன்மையையும் நன்மையும் இந்த சனி பகவான் தருவார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு நம்ம பெருசா சொல்லிட முடியாது. பலன்கள் மாறி மாறிதான் கலந்துதான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்தது மாணவ மாணவிகள். இந்த மாணவ மாணவிகளுக்கு வந்து இந்த சனி பயிற்சி நல்லா இருக்குமா? கண்டிப்பா சிறப்பா இருக்கும். படிப்பு துறையில படிப்பினுடைய அம்சத்துல அவர் வந்து மாறக்கூடிய நேரத்துல உங்களுக்கு வந்து கல்வி பலப்படும், மேன்மைப்படும், சிறப்பான ஸ்திரமான கல்வியை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்ப இந்த டைம்ல MBBS, அதாவது டாக்டர், எந்த டாக்டரா இருந்தாலும், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, எந்த டாக்டரா இருந்தாலும் இந்த டைம்ல அவங்க வந்து பாஸ் பண்றாங்க, பரீட்சை எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல வெற்றி முகம் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிறப்பான ஒரு சிரத்தையான ஒரு சூழலை அவங்க வந்து பார்ப்பாங்க. அது அனைத்து உயர்கல்வி மாணவர்களுக்கும் இது நடக்கும். இப்ப ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, இந்த மாதிரி 12வது, 10வது, 11வது படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வெற்றிகள் வந்து தரும். அவங்க கவனமுடன் சிரத்தையுடன் இருக்கணும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான ஒரு சனி பயிற்சின்னு தான் சொல்லணும். ஒரு அருமையான சனி பயிற்சி. இதை இந்த சனி பயிற்சி அவங்க பயன்படுத்திக்கணும். ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப மேன்மை பொருந்திய ஒரு விஷயம்தான். அடுத்தது விவசாயம். விவசாயம் சார்ந்த விஷயங்களுக்கு பெருத்த லாபங்கள் வருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க். எல்லாருக்கும் வராது. ஏதோ ஒரு சில இடத்த ஒரு சிலவங்களுக்கு இந்த விவசாயத்தால் பெருத்த லாபம் வரும், ஒரு சிலவங்களுக்கு கம்மியா வரும். அது அவங்களுடைய அந்த தசாபுத்தியினுடைய ஏற்றத்தாழ்வுகளை பொறுத்து இருக்கு. இப்ப திருமணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகுமா? வயது வந்தவர்களுக்கு இப்ப திருமணமா ரொம்ப நாள் காத்துன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு திருமணம் நடக்குமா? கண்டிப்பாக இந்த 7ஆம் இடத்து சனியில அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். அதை எச்சரிக்கையுடன் கவனமுடன் அதை வந்து அனுசரித்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்கும் போது அவங்களுக்கு வந்து சனி பகவான் நல்ல மேன்மையை வந்து தருவார். அடுத்தது உத்தியோகஸ்தர்கள், அரசு துறையா இருந்தாலும் தனியார் துறையா இருந்தாலும் பண விஷயத்துல கவனமுடன் இருக்கணும். சிறப்பான கவனம். ஏன்னா பண விஷயத்துலதான் இப்ப வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல், வாங்கல் கொடுக்கல், இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராயிடும். இந்த லைஃப் நல்லா இருக்கும். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அருமையா இருக்கும். பண விஷயத்திலையும் சொல்லுதல், நம்ம சொல்றோம் இல்லையா ஒரு வார்த்தைகள், இந்த வார்த்தையை நான் இன்னைக்கு செஞ்சு தரேன், நீங்க செஞ்சு தரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அது சொல்லாம நீங்க உங்களுடைய அந்த கடமையையும் அந்த இது அந்த கருத்தை கடமையை கருத்தா இருந்து நீங்க நடத்திட்டே போங்க. இந்த டைம்ல நீங்க செஞ்சு தரேன்னு சொன்னீங்கன்னா அது உங்களால செஞ்சு தரவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதன் மூலியமாவும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். அதனால நீங்க வந்து பண விஷயத்திலையும் செயல்கள், அது குடும்பமா இருந்தாலும் ஆபீஸா இருந்தாலும் தொழில் எதுவா இருந்தாலும் அந்த இப்ப நான் செஞ்சு தரேன், இந்த வேலையை நான் முடிச்சு தரேன் அப்படின்றத வாக்கு கொடுக்காதீங்க. அவங்க சொன்னாங்கன்னா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனு உங்களுடைய வேலையை செஞ்சு அதை முடிச்சு கொடுத்துருங்க. சொல்லாம செஞ்சு கொடுங்க. நீங்க ஒரு சிறப்பான ஒரு சூழலை எட்டலாம். அடுத்தது கலைஞர்கள், டிவி, மீடியா துறை, செய்தி தொடர்பு துறை, மக்கள் தொடர்பு துறை, சினிமா கலைஞர்கள், இவங்களுக்கு நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். பொது ஜன தொடர்பு இவங்களை வந்து அடையும். இப்ப இவங்க வந்து வெற்றி பெறணும்னு, வாழ்நாள் வெற்றி பெறணும்னு அந்த மீடியா துறையில, இந்த சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு இப்ப ஒரு நல்ல காலங்கள் கணிந்திருக்கிறது. இவங்க கண்டிப்பாக இவங்க வந்து மீடியா அதாவது சினிமா துறையில சாதிப்பார்கள். இவங்களுக்கு கண்டிப்பாக உயர்வை கொடுக்கும், சிறப்பான ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பஞ்சுவாலிட்டியை கீப் பண்ணணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த நேரத்துக்கு முன்னாடி போய் அவங்க நின்று அவங்க செஞ்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு உயர்வு நிச்சயம். ரொம்ப அருமையான ஒரு சனி பெயர்ச்சி, கண்டகச்சனின்னு சொல்லலாம். ஆனால் இது ரொம்ப சிறப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. நல்லா அருமையா இருக்கு. அரசியல் அமைப்பு இவங்கெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பொதுத்துறையில பொது வாழ்வில உண்மையை கடைபிடித்து நல்ல மேன்மையை அடையலாம். பண விஷயத்துல இவங்க வந்து பக்குவமா நடந்துக்கணும். அதுதான் இப்ப இவங்க செய்யக்கூடிய செயல். இது எதுவும் இவங்களுக்கு இல்லை. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பண விஷயத்துல பக்குவமா செயல்படணும். ஏன்னா பொது ஜன தொடர்பு 7ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வரும்போது உங்களுக்கு பொது ஜன தொடர்புலையும் பண விஷயத்திலையும் வியாக்குலத்தை கொடுப்பார். ஏன்னா ராசியே பார்க்கிறார். அதனால நீங்க இந்த அமைப்புல வந்து நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா அருமையா இருக்கும். மேன்மை பொருந்திய ஒரு சனி பயிற்சியாக உங்களுக்கு இருக்கும். ஆகவே இந்த அமைப்புள்ள அனைவருக்கும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும், அதாவது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குருவருள் உங்களுக்கு என்றைக்கும் துணை புரிந்து திருவருள் சித்திக்க பெறட்டும். இப்ப உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு எளிய பரிகாரம், எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது கும்பகோணத்துல இந்த ஒரு அருமையான அந்த ஊர் மாசி மகா மக குளம். அந்த குளத்துல நீராடிட்டு அதுக்கு மேல இருக்கக்கூடிய சப்த கன்னி காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யும் போது உங்களுக்கு மேன்மை மேல மேன்மையான ஒரு விஷயத்த, சிறப்பான ஒரு அமைப்பை அந்த சிவபெருமான் தருவார். குரு கடாட்ச சித்திரஸ்து.